Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சபுதானா கர்ட் ரைஸ் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கர்நாடகா ஆந்திரா ஸ்பெஷலும் கூட. அங்கெல்லாம் டெம்பிளில் ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு டிஷ் இருக்கும். ரொம்பவே யூனிக்காக டேஸ்டியாக நம்ம வந்து வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இது வந்து நம்ம ஜவ்வரிசியை பயன்படுத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறனால நல்ல முத்து மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இதில் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக சரியாக இருநூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா நைலான் ஜவ்வரிசி, நம்ம மாவு ஜவ்வரிசி கிடையாது. சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா நைலான் ஜவ்வரிசி. அதை எடுத்து ஓவர் நைட்டு நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு எட்டு மணி நேரமாவது இது கண்டிப்பாக ஊறணும். இப்போ ஊறி வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு கடாயில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் விட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம வேக விடணும். இது இந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வேக வைக்கும்போது ரொம்ப டைம் எல்லாம் ஆகாது வேகிறதுக்கு. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால நீங்கள் ஓவர் நைட்டு நல்லா வந்து ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்க நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கம்ப்ளீட்டாக வடிச்சிடுங்க. அப்போ தான் தண்ணி எல்லாம் நம்மளுக்கு கீழே போயிடும். நம்மளுக்கு அந்த ஜவ்வரிசி மட்டும் கிடைக்கும். நல்லா முத்து மாதிரி நல்ல கண்ணாடி மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு தாளிப்பு கரண்டி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெயில் கூட பண்ணலாம். தேங்காய் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயில் கூட பண்ணலாம். இல்லை ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஒரே ஒரு வரமிளகா போட்டு நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை, நல்ல மிளகு, க்ரீன் சில்லி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக முந்திரி எல்லாமே போட்டு கூட நீங்கள் வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு பவுலில் நம்ம வந்து ஆல்ரெடி ஜவ்வரிசியை வடிகட்டி வச்சுருந்தோம்ல அதை போட்டுக்கலாம். இது கொய் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின கேரட், அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறமா பொமோகிரானேட் சேர்த்துருக்கேன், அதாவது மாதுளம்பழம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த டைமில் நிலக்கடலையை ரோஸ்ட் பண்ணி கூட போடலாம். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சுருந்தோம்ல அது கூடவே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நட்ஸ் ஏதாவது போட்டு அதை கூட ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம முக்கியமான ஒரு பொருள்னால் கர்ட் சேர்க்க போகிறோம், தயிர். இது வந்து ரொம்ப புளிச்ச தயிராக இருக்கவே கூடாது. புளிப்பு வந்து கம்மியாக இருக்கக்கூடிய தயிராக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம இருநூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்தோம் அப்படின்னா அதே இருநூறு எம்எல் அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். ஸோ அது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ தயிர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ரெடி பண்ண உடனே நம்ம வந்து சாப்பிடணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஜவ்வரிசி கூட இந்த தயிரை அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்காது டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக தயிர் சேர்த்து தாளிப்பையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் உடனேவே சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளிச்சது இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து காம்பினேஷன் அப்படின்னா அப்பளம், பொரி, அப்புறமா ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். மோர் மிளகாவும் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.